அப்போ இந்த பெனியை பாருங்க, பிரெஞ்சு பெனி பலகாரம். வந்து இதை இறக்கி வச்சுட்டேன், எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் அடுத்த போடுறத காட்டுறேன் பாருங்க. வந்து நான் சில நடக்க என்ன செய்கிறீர்கள்? எல்லாரும் நலமாக இருக்கிறீர்களோ? இன்றைக்கு பாருங்க, நான் வந்து ஹாரோஸ்கோப், அதாவது சாஸ்திரம் சம்பந்தமானது. இது வந்து ஒரு எஜிப்ட் சாஸ்திர முறை.
பார்த்தீங்கன்னா எல்லாம் வச்சில் போட்டு இப்படி பொலித்தீன் போட்டு சுற்றி வச்சுக்கிறோம். இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் இறக்க வச்சுட்டு, ஃப்ரீக்கோக்கு வச்சுட்டு எடுத்து பிறகு தோசையில் வர தோசைக்கல்லையோ சட்டிலையோ வாட்டி போட்டு மிஸ்டேக் மாதிரி தான் டேஸ்ட் சும்மா சாப்பிடலாம், பானை எல்லாம் கலந்து நல்லது.
ராசி என்றதை கண்டுபிடிக்கலாம். என்ன ராசின்றதை நான்
சரி.
பாருங்க, இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிறது.
சரி பாருங்க, நன்றி, வணக்கம். இதான் நான் இதே நீங்கள் அதில் என்ன சட்டியில் வாட்டி வாட்டி கொடுக்கலாம், நீங்கள் சாப்பிடலாம். இப்போ கொஞ்சம் இதை வந்து இதில் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அடிச்சு அடிச்சு குடிச்சு இந்த குழம்பு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு அடிச்சு சாப்பிடலாம். ஒரு பேக்கில் கட்டி வச்சுட்டு. நன்றி, வணக்கம். வணக்கம் உறவுகள், எப்படி இருக்கிறீர்கள்? எல்லாரும் நலமாக இருக்கிறீர்களோ? எப்படி செய்கிறீர்கள்? எப்பவுமே வந்து குசினிக்க விடுங்கோ, நல்ல நல்ல சாப்பாடு கையால் சாப்பிடுங்கோ, கையால் சாப்பிடுங்கோ, கரண்டியால் சாப்பிடாமல். இது வந்து இந்த பிரெஞ்சு முறை மிஸ்டேக் சொல்கிறது. ஆனால் நான் வந்து எங்களை முறையில் செய்யும். சரியா? தூள், உப்பு, மிளகாய் எல்லாம் போட்டு இதுக்கு வந்து நான் இந்த எடுத்துக்கிற ஒரு ஆறு துண்டு பான், ஆறு துண்டு மிஸ்டேக், பீஃப் மிஸ்டேக், மிஸ்டேக் தெரியும் தானே? அதை இறைச்சி அடிச்சு பண்ணி கொஞ்சம் வச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு ஒரு வெண்ணிய வெங்காயம், ஒன்று ரெண்டு மிளகாய், உருளைக்கிழங்கு ரெண்டோ ஒன்றோ ரெண்டா இருக்கும். அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி, ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி கேரட்டு, லீக்ஸ் ஒரு துண்டு, உங்களுக்கு கருவேப்பிலை போடலாம், கொரியண்டர், புதினா போட்டால் கொஞ்சம் வாசனை இருக்கும். அதுக்கு பிறகு உப்புத்தூள், மிளகு, சரக்குத்தூள், தூள் விரும்பினா நீங்கள் போடலாம். இல்லாட்டி இந்த மாதிரி கருவேப்பிலை செய்து கொடுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த அச்சை வந்து செய்ய இது எல்லாத்தையும் இந்த மிளகறி அவ்வளோ தெரியும். உருளைக்கிழங்கு இந்த என்ன சொன்னா எல்லாத்தையும் மிஷினில் அடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அடிச்சு நல்லா கீழே வடிகட்டி புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து இந்த இறைச்சியை வந்து இறைச்சியாக நீங்கள் வேண்டினாலும் சரி, இல்லாட்டி கொஞ்சம் பேக்கெட் பண்ணியிருக்கு நான் இப்போ அதை வேண்டி கொஞ்சம் ஃப்ரீயால் வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு வேண்டி இது அது இலையின பிறகு நல்லா குழைச்சி இந்த பானை வந்து தண்ணியில் நினைச்சிட்டு அதையும் தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு குழைச்சி எடுத்துட்டு இந்த மெஷினில் அடிச்ச உலத்தையும் இதுக்கு போட்டு எல்லாத்தையும் குழைச்சி எடுக்கணும். இந்த எப்படி குழைச்சி எடுத்துக்க பார்த்தீங்களா? இந்த பருவத்துக்கு குழைச்சி எடுக்கணும். களியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இருக்க மாதிரி இருந்தால் தான் இந்த இது அடிச்சு வரும். இப்போ உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். அடிச்சு குழைச்சி எடுத்துட்டு
இருக்கும் நான் போடுற மாதிரி
இது வந்து இப்படி இப்படி செய்து காட்டுறேன்.
ராசி இருக்கும்.
ஆ.
பாருங்க, இதுதான் இன்றைக்கு.
போட போகிற பதிவு இது வந்து மேச ராசிக்கு போட போகிறோம்.
இது வந்து உங்களோட தயாரிப்பு, இந்த தயாரிப்பு மிஸ்டேக் வந்து இதை திரும்ப இப்படி எல்லாம் கீழே எடுத்துட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, குயிக்காக இதை வந்து இதுக்குள்ள கீழே வைக்காம, கீழே உடனே செய்கிறேன்டா ஒரு மத்தியாலம் கீழே வச்சுட்டு டக்குன்னு எடுத்து செய்யலாம். மேலே வச்சு செய்யறாங்கன்னா பாருங்க, ரெடி ஆகிட்டு இதான் செய்துட்டு இப்படி எடுத்து பிரிக்கோக்க வச்சுட்டு எடுத்து அப்படியோ தோசைக்கல்லில் வாட்டிட்டு ரொட்டி சுடுற மாதிரி சுட்டுட்டு பானுக்கையோ அல்லது சும்மாயும் சாப்பிடலாம்.
எழுதி
இதெல்லாம் கலந்துருக்கு, பான் சும்மாயும் சாப்பிடலாம், பானுக்கையும் வச்சு சாப்பிடலாம், சாண்ட்விச் மாதிரி அல்லது பானோட சாப்பிடலாம். இந்த மாதிரி எல்லாருக்கும் அது கூட விருப்பம் அப்படி
வார பதிவுகளே.
இது நான் வந்து இன்றைக்கு இருந்து பான் வச்சு சாண்ட்விச் பண்ணி போகிறோம். அதான் இதை வந்து செய்யணும். இதை வந்து என்ன செய்யணும்னா பிரிக்கோக்குள்ள வைக்கணும். சரியா? இப்படி இருந்தால் இது
மேச ராசிக்கும்
இதில் வந்து ஆறு ஏழு இது செய்திருக்கிறேன் இந்த ரேயில். நீங்கள் விரும்பினா கூட செய்யலாம், வேறு பெரிய ரேயில். இப்போ இதில் ஒரு ரேயில் வந்து நான் ஏழு வச்சிருக்கிறேன். அதனால் நெருக்க நெருக்கமாக இருந்தால் தண்ணியில் உடைஞ்சு போயிடும். இதை நான் வந்து செக் பண்ணி இங்கே வச்சிருந்தால் எட்டு ஒன்பது வைக்கலாம், 10 வைக்கலாம். நான் வச்சுட்டு சரி, இதே எடுத்து நான் இப்போ வந்து பிரிக்கோக்குள்ளே வைக்க போகிறேன். பிரிக்கோக்குள்ளே வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடிட்டு பிரிக்கோக்குள்ளே வச்சுட்டு இன்னொரு 2 மணி நேரம் பிறகு எடுத்து நான் தோசை கல்லில் சட்டியில் போட்டு வாட்டிட்டு வச்சு இப்போ ஸ்டேக் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அரிச்ச மரக்கறிகளை இருக்கிற மாதிரி நான் சரி, பிறகு நான் காட்டுறேன்.